கர்த்தரை உன் முழு பலத்தோடும் உன் முழு மனதோடும் உன் முழு மனதோடும் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு முழுவதுமாய் கொடுத்து அவரை சேவிக்கும் பொழுது ஐஸ்வர்யம் தானாக வரும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தானாக வரும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற நீதிமொழி வசனம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனம். ஐஸ்வர்யவானாக வேண்டுமென்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே, இல்லாமற் போகும் பொருள்கள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்? அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போவோம். என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கும்போது, பொது மொழிபெயர்ப்பாகிய திருவிவிலியத்திலே எளிதாய் புரிந்து கொள்ள கூடிய வண்ணமாக எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது செல்வராக வேண்டும் என்று பாடுபட்டு உருக்குலைந்து போகாதே, அதனால் உனது அறிவை இழந்து விடாதே. ரெண்டு காரியங்களை அங்க சொல்றாரு. பணத்து பின்னாடி ஓடி போய் பிணம் போல காணப்படாதே. நிறைய பேரு பணம் பணம் பணம், அதை சம்பாதிக்கணும் இதை சம்பாதிக்கணும்னு ஓடி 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 தங்களுடைய உடலை வருத்தி கொண்டு அது பறந்து போகக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். அதற்காக நீ இவ்வளவு பிரயாசப்படாதே. பணம் அவசியம்தான் பிரியமானவர்களே. ஆனா தாவீது சொல்லுகிறதை போல, நான் மிகுந்த ஐஸ்வர்யனாக ஆகி உம்மை மறுதலிக்காகவும் ஆண்டவரே நான் தரித்திரனாகி உம்மை திட்டாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும், என் தேவைகளை நீங்க சந்தித்தருளுங்க ஆண்டவரே. பணம் நம்மை பாதுகாக்கும் வரை அது பணமாக இருக்கும் பிரியமானவர்களே. அதை நாம் பாதுகாக்கும் வரை நாம பிணமாக மாறி போய்விடுவோம். ஆகவே ஐஸ்வர்யத்தின் பின்பு செல்வராக வேண்டும் என்று பாடுபட்டு உருக்குலைந்து போய்விடாதே, அதனால் உனது அறிவை இழந்து விடாதே, சுய புத்தியின் மீது சாராதே என்றும் வேதத்திலே பார்க்கின்றோம். அதாவது அறிவை இழந்து விடுவோம். பணம் பின்னாடி ஓடும்போது தவறான செயல்களிலே ஈடுபட்டு இப்படியும் சம்பாதித்தால் என்ன, கர்த்தர் தானே கொடுத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 புத்தி நமக்கு வந்துவிடும். ஆகவே கர்த்தர் கொடுக்கின்ற செல்வம் என்னென்றைக்கும் நிலை நிற்கும். ஆனா அவர் கொடுக்காத செல்வம் அழிந்து போய்விடும் பிரியமானவர்களே. இந்த பணத்து பின்பாக ஓடி அறிவை இழந்தவர்கள் இன்றைக்கு பிணம் போல ஜெயில இருக்கிறதையும் பார்க்கின்றோம். அது போல் அது மாத்திரமல்ல, ஐந்தாவது வசனத்திலே இல்லாமற் போகும் பொருள் மேல் நீ கண்ணும் கருத்துமாய் இருப்பானேன், கழுகு போல அது தனக்கு சிறகுகளை வளர்த்து கொண்டு வானத்திலே பறந்து போகும் என்றோ என்று சொல்லி.
கழுகு போல சடனா அது பாட்டுக்கு ரெக்கைகளை அடித்து கொண்டு மேலே பறப்பது போல பிரியமானவர்களே, கொஞ்சம் பிரச்சனை வரும்போது ப பணமெல்லாம் அப்படியே பறந்து போய்விடும். அதற்காக நீ ஏன் இவ்வளவு பிரயாசப்பட்டு உன் கா உன் உன்னுடைய உடலை வருத்தி கொள்ளுகிறாய்? ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நித்திய ஜீவனுக்காக, நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு இருக்கின்ற காரணத்திற்கு நாம் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய, அதாவது கர்த்தரை உன் முழு பலத்தோடும் உன் முழு மனதோடும் உன் முழு மனதோடும் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு முழுவதுமாய் கொடுத்து அவரை சேவிக்கும் பொழுது ஐஸ்வர்யம் தானாக வரும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தானாக வரும். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பலர் கர்த்தாவே செல்வத்தின் பின்பாக ஓடி உருக்குலைந்து பணம் பணம் என்று சொல்லி பிணமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எங்களை கர்த்தாவே உம்முடைய வழியிலே நடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக இந்த மனமகிழ்ச்சி நாட்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.